நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு ரசம் வைக்க போகிறோம், தக்காளி ரசம். அதுக்கு 1/4 கிலோ தக்காளி, 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா, மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சோண்டு தேங்காய். இந்த தேங்காய் ஜீரகம் இதெல்லாம் தனியாக அரைச்சிக்கணும். தக்காளியை தனியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அரைச்சிட்டு பார்க்கலாம். அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு 2 வெங்காயம் பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கிட்டு மிளகு இல்லாத பூண்டு இல்லாத ஒரு ரசம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ அரைச்ச தக்காளி அதில் ஊற்றிக்கணும். அதோட அரைச்ச தேங்காய் விழுது அதையும் அதில் ஊற்றி ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கு தேவையான அளவு உப்பு. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும் ரசம். ரசம் நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போது மல்லி கருவேப்பிலை மல்லித்தழை தூவி ஆஃப் பண்ண வேண்டியதுதான். ரொம்பவும் தண்ணி ஊற்றக்கூடாது. இது 4 பேர் சாப்பிட்லாம். 1/4 கிலோ தக்காளிக்கு 4 பேர் சாப்பிட்லாம். பச்சை மிளகா வேணுன்னா இன்னும் காரத்துக்கு நீங்கள் 2 சேர்த்துக்கலாம். அது இப்போ சாப்பாடு ஊட்டுற குழந்தைங்கள்லாம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அதுங்களுக்கு இந்த ரசத்தை ஊற்றி கொடுத்தா நல்லா சூப்பராக சாப்பிடுங்க. மிளகு பூண்டு இல்லாத ஒரு வித்தியாசமான ரசம் ட்ரை பண்ணி பாருங்கள்.